அக்ரி இன்ஃபோ நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம வீடியோவில் நாலாயிரத்தி ஐநூறு நாட்டு வாழைக்கண்ணை வச்சு சாகுபடி பண்ணிட்டு இருக்கிற பஞ்சாயத்து துணைத் தலைவர் திரு வேலுச்சாமி அண்ணன் அவர்கள்கிட்ட தான் நாட்டு வாழை சாகுபடியை பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்க வந்திருக்கோம். ஏற்கனவே அவங்க கிட்ட செவ்வாழை சாகுபடியை பற்றி கேட்டு தெரிஞ்ச ஏ டு செட் முழுமையான தகவலை நம்ம சேனல்ல இருக்குது. இந்த வீடியோவை பார்த்தவங்க அதையும் போய் பாருங்க, இன்னும் தெளிவான தகவலை தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
இருக்கு பாருங்க.
இது வந்து நாட்டு வாழை அண்ணா.
ஆமாம், இது நாட்டு வாழை. ஆ,
ம் இதில் எத்தனை வாழை போட்டிருக்கீங்க?
இதில் வந்து மொத்தம் நாலாயிரத்தி ஐநூறு வாழை இருக்குது.
நாலாயிரத்தி ஐநூறு.
ஆ ஆமாம்.
இது இப்போ இது எத்தனை மாதம் ஆயிருக்கும்? இது நடவு செஞ்சு
இது இப்போ வந்து அஞ்சாவது மாதம் இப்போ நடந்துட்டு அஞ்சு அஞ்சு ஆறாவது மாதம் பண்ணுவீங்களேன்.
இது எத்தனை மாசத்துல நம்ம வந்து ஆறாவது மாதம் நடந்துட்டு இருக்கு. இது குளத்தள்ளுறது எப்போ ஆரம்பிச்சு ஆரம்பிச்சிருச்சு.
கொலை போ கொலை போட ஆரம்பிச்சிருச்சு. ஆ ஆமாம்.
ஹைட்டு கம்மியாக தெரியுது ஆனால்.
வந்து அந்த டயங்கள் வந்தோடனே அந்த கொலைகள் வந்து போட ஆரம்பிச்சிருச்சு.
ம் ஓ சரி சரி.
ஆமாம், வாங்க. இந்த கொடுத்ததுல கொலை
எதில்?
என்ன இருக்குது? என்ன என்ன ஓடுதா?
ஆ இப்போ ஆறு மாசத்துலேயே உங்களுக்கு வந்து குளம் தள்ளி இருக்கு.
என்ன பாருங்க. ஆ, அந்த பாருங்களேன்.
ம்
ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு ஏழு வந்திருக்கு. இன்னும் போடும் போலுக்க தெரியுது.
இன்னும் போடும். ம்
ஆமாம்
இது இது மாதிரி அடுத்தடுத்து எல்லாமே குளம் தள்ள ஆரம்பிச்சிரும்.
ஆமாம் ஆமாம்.
ம்
அண்ணா அண்ணா இந்த வாழை என்ன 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 போட்டு வருங்க.
ஆ ஆமாம்.
என்ன போடுதா? இந்த பாருங்க, எல்லாம் போட ஆரம்பிச்சு.
ஆ ஆ சரி சரி. ஆ ஆறு மாசத்துலேயே.
ஆமாம், ஆறு மாதத்துலேயே போட ஆரம்பிச்சிச்சு. அந்த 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 வருதுல்ல கொலை.
சரி சரி. ம்
ம், இந்த அந்த இடம் கொடுங்க.
வாழைக்கு வந்து நீங்கள் என்னென்ன உரங்கள்லாம் வைக்கிறீங்கண்ணே?
உரம் வந்து அந்த வாளி உரம் இயற்கையாக கொடுப்போம்.
ஆ
பத்தொம்போது பத்தொம்போது கொடுப்போம்.
ஆ
பழையபடி பதிமூணு ஜீரோ நாற்பத்தஞ்சு இருக்குது, அதையும் கொடுத்துருக்கோம்.
ஆ ஓ சரி.
ஆமாம்.
வேறு குப்பைகள்?
குப்பைகள் வந்து இதுக்கு வந்து ஏற்கனவே குப்பை வந்து பயன்படுத்தியிருக்கோம்.
ஓ சரி.
ஆமாம், ஏற்கனவே குப்பை வந்து அதிகம் பயன்படுத்திருக்கு.
ம் அதனால குப்பை வைக்கலை இந்த தடவை.
இந்த தடவை குப்பை வந்து மேலே உள்ள அடிச்சு போட்டிருக்கு, அதனால குப்பை வைக்கல.
வைக்கலை. ம்
ஆமாம், இந்த பாருங்களேன். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு
ம்
எட்டு ஜிபி நான் போட்டுக்கிட்டு இருக்கு.
இந்த பூ எதுவும் நீங்கள் விலைக்கு விற்பீங்களா மார்க்கெட்டுக்கு?
அது மார்க்கெட்டுக்கு வேணா விற்கணும்னா ஒன்று விற்றுக்கலாம்.
ஆ நீங்கள் எதுவும் விற்கிறது கிடையாது.
நான் விற்கிறதுக்கு எனக்கு அப்படி ஒரு முடியாத ஒரு சூழ்நிலை, எனக்கு அப்படி ஒப்பராது.
ஆ
ஆ ஆமாம், ஏழு ஜீப்பு தான் போடுது.
ஆ இது நல்லா நல்ல ஒரு தாறு அப்படிங்கிறதுக்கு நீங்கள் எத்தனை சீப்பு இருந்தால் நீங்கள் நல்ல ஒரு இதுன்னு நீங்கள் தூக்க முடியாது.
இந்த தாரே நல்லா விளைஞ்சா தூக்க முடியாது.
ம் ஒரு தாரில் எத்தனை காய் இருக்குண்ணே?
ஆமாம், அந்த அளவுக்கு விளையும். அது கிட்டத்தட்ட இப்போ நான் பாருங்களேன், ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு, கிட்டத்தட்ட பதினாலு காயிலிருந்து பதினாறு காயில இருந்து பத்து பன்னெண்டு காய்க்கு மேலே இருக்கும்.
ம் ம்
பத்து காய்க்கு மேலேயே ஒரு சீப்பு.
சீப்புக்கு ஒரு சீப்பு. ஆ ஏழு சீப்பு இருக்குங்க இங்கே இப்போ.
ஆமாம்,
ம்
எட்டு ரூபாயில இருக்கு.
ஆ
ஏழு பத்தா எழுபது, ஏழஞ்சா முப்பத்தஞ்சு, கிட்டத்தட்ட ஒரு நூற்றி பத்து காய் நூற்றி அஞ்சு காய் சராசரி வந்து அதில் கிடைக்கும்.
இருக்கும். ம் கிடைக்கும்.
ஆமாம்,
இது எத்தனை மாசத்துல நமக்கு வந்து வெட்டுக்கு வரும் காய்?
முறையாக வெட்டு வந்தால் கரெக்டாக பத்தாவது மாதம் காய் வெட்டு வச்சுருவோம்.
வெட்டிக்கு வந்துடும்.
வெட்டு பதினோராயிரம் பன்னெண்டு போட்டு வருஷம் முடியும் முன்னே காய் தோட்டம் அழிஞ்சிரும்.
ம் அழிஞ்சிரும்.
ஆமாம்,
ஓ சரி சரி.
அது செவ்வாழையாக இருந்தாலும் சரி, அது எந்த வாழையாக இருந்தாலும் சரி.
ஆ ஆ இது இலைக்கு பயன்படுத்துவீங்களா? இந்த இலையெல்லாம் அறுப்பீங்களா?
ஆமாம், இலை இப்போ அறுத்துக்கிட்டு தான் இருக்கு.
அறுத்துக்கிட்டு இருக்காங்க.
பிறகு
அது நீங்களே அறுத்துருவீங்களா இல்லை மொத்தமாக குப்பை ஆ மார்க்கெட்டுக்கு கொண்டு போயிடுது?
அது நாங்களே வந்து ஆள் வச்சு அறுத்து மார்க்கெட்டுக்கு போட்டு விட்ருவோம்.
ஆ அது ஒவ்வொரு நாள் ரேட்டு வந்து அதுக்கு
மார்க்கெட்டுக்கு போயிடும். அவன் ஒவ்வொரு நாளும் அப்போ அப்போ உள்ள ரேட்டு குறைஞ்சது இரநூறுவாய்க்கு போச்சுன்னா அறுப்பு கூலி அறுப்பு கூலி வண்டியோட சேரும்.
எட்டு ஆ
அதை விட பிறகு சில நேரம் சீசனில் வந்து ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு இந்த மாதிரி விற்கும்போது நமக்கு அதில் முறையான அந்த காய்க்கு ஒரு பேர்வாதி ரேட்டு இந்த இலையில வந்துடும்.
ஆ லாபம் இருக்கும், வந்துடும், எடுத்துருவீங்க அதுலேருந்தே.
ஆமாம், வந்துடும்.
ஓ அதுக்காக தான் அந்த நாடை சூஸ் பண்ணியிருக்கீங்களா இல்லை எப்படி?
அதுக்காக தான். ஆமாம் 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 ஆமாம்.
ஆ
இந்த ஆட்கள் டெய்லி பத்து ரூபா வேலை ஆகுல்ல, அதுக்கு சம்பளம் போட வைக்க மற்றவங்களுக்கு வந்து இது நல்லா பயன்படும்.
ஆமாம், எல்லாத்துக்கும் இந்த இலை வந்து ஓரளவுக்கு.
நாங்கள்
சரி சரி. காட்டுவாழ் எத்தனை வாழைக்கு தண்ணி பாய்ச்ச?
இது இப்போ நானூறு வாழை வச்சோம் பாய்.
ஆ ரெண்டு காட்டு வாழையும் சேர்ந்து
ஆமாம், ரெண்டு காட்டு வாழைலாம் எண்ணூறு வாழை ஆயிரம் வாழை வாங்கிடும்.
ஆயிரம் வாழை பாஞ்சிரும். ம்.
ஆமாம், ரெண்டு.